ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு தோஷங்கள் பாவங்கள் போக எந்த கோயிலுக்கு போகணும், என்ன தானம் பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்தோம். அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள் காக்கைக்கு சாப்பாடு போடுங்க. அதே மாதிரி முன்னோர்களை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. ஏன்னா சதயனா ராகு, ராகுனா என்ன? முன்னோர்கள் தானே, தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. டெய்லி காக்காக்கு சாப்பாடு வைங்க. குதிரைகளுக்கு கொள்ளு தாங்க. கடம்ப மரம்னு ஒரு மரம் இருக்கு, அதை தலவிருட்சமாக கொண்ட கோவில். அந்த கோவில் எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னால் குளித்தலைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த குளித்தலையில கடம்பவனேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவபெருமான், அவரை போய் வணங்குங்க. அதே மாதிரி திருப்பைஞ்சீலி சென்று தர்மராஜாவை, யம தர்ம ராஜாவை வணங்குங்க. அதே மாதிரி எரும மாட்டுக்கு அப்பப்போ அகத்திக்கீரை கொடுங்க. பசுமாட்டுக்கு தான் எல்லாரும் கொடுப்பாங்க, ஆனால் எரும மாட்டுக்கு அப்பப்போ அகத்திக்கீரை கொடுத்து வந்தால் ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்யுங்க. தங்க வாழ்க்கையில் நன்மைகள் நிறைய நடக்கும்.